கமலஹாசன் கட்சியில் கவுன்சிலர் நின்னவர் இப்போ வந்து மாறுபட்ட கருத்து உடையவராக பேசின்னு இருக்கார். சொல்லுங்க. இப்போ நடிகர் நடிகராக இவர் ஜம்ப் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை,
கமல் ஒரு நடிகர் அங்கே இருந்தார், இப்போ விஜய் ஒரு நடிகர் அங்கே போயிட்டாரு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா கிடையாது. நான் நீங்களே மக்களை டவுன் ஆக்குறீங்க.
எலெக்ஷனுக்காக தானே பண்றீங்க.
அப்படி பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டாங்கல்ல, அரசியலுக்கு வந்தாச்சா?
வருவார்.
வந்தாச்சுல்ல, நீ ரோட்டுக்கு வா, மீட்டிங் போடு, நாலு பேரை சந்தி, செய்தியாளரை சந்தி.
ரோட்டுக்கு எதுக்கு வரணும்? எதுக்கு எதுக்கு?
இல்லை, நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே கும்பல் வருதுன்றீங்க. எம்ஜிஆருக்கு வராத கும்பலா, கலைஞருக்கு வராத கும்பலா?
ஆ வராத கும்பல
விஜய் தான் வருவார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏபிசிடி தெரியாத ஆள் வரவே முடியாது.
ஆனால் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் பேசினே இருக்காரு. ஒரு நாள் ஒன்று பேசுகிறாரு, இன்னொரு நாள் இன்னொன்று பேசுகிறாரு.
மாறுபட்ட அது அது சீமான்னாலே அதுதான். இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார்.
வந்து
தாமரை வந்து குளத்துல மலருங்க, இங்க மலருமா தமிழ்நாட்டில்? TVN Channel நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. நாங்கள்லாம் நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்ற ஒரு சின்ன அரட்டை மாதிரி, எதுக்காக ஓட்டு போட போகிறோம், எந்த கட்சியை ஆதரிக்க போகிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து உண்டு. நண்பர்கள் தான், நெருங்கிய நண்பர்கள், பல வருட நண்பர்கள் எல்லாருமே. இருந்தாலும் மாறுபட்ட கருத்துக்கள் உடையவர்கள் நாங்கள் எல்லாருமே. அதில் எந்த கருத்து பொதுமக்களுக்கு உபயோகமாக இருக்குது, ஓட்டு போடுறவங்களுக்கு உபயோகமாக இருக்குன்றதை அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். நாங்கள் சும்மா ஜாலியாக அரட்டை அடிக்கிறோம், எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் பாருங்கள், எது கரெக்டுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள் ராஜா ஆரம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யார் ஓட்டு போடுறது, என்ன நடக்க போகுது, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். இப்போ இருக்கிற ஆட்சி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேணான்ற மாதிரியே சொல்கிறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து மக்களாட்சின்னு சொன்னார். அந்த மக்களாட்சி போய் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பி மன்னர் ஆட்சி மாதிரியே வருது. அது ஏன் தான் மக்கள் வந்து அந்த மாதிரி ஒரே கட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒன்றும் தெரியல. இது மாற்றம் வரணும், கண்டிப்பாக மாற்றம் வரணும். கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது என்னுடைய கணிப்பு.
நீங்கள் விஜய் ரசிகரா? அவர் சொன்ன மாதிரியே மக்களாட்சி மன்னராட்சிலாம் சொல்கிறீங்களே.
இது இது மன்னராட்சி அப்படியே சொல்ல வர்ற தலைவரை, அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் வந்து மன்னராட்சி முடிஞ்சு ஒரு படத்தில் சொல்லுவார், மன்னராட்சி முடிஞ்சு மக்களாட்சின்ட்டு வந்தது.
ம்
அந்த மக்களாட்சி இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். திருப்பி திருப்பி இதே மாதிரி கட்சி மாறி மாறி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்த வாட்டி வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. இவர் வந்து அடுத்த ஒரு ஜான் நெல்சன் அவர் பேர்.
இதுதான்.
அவர் வந்து தீவிரமான திமுக ஆதரவாளர். ஆனால் அப்பப்போ நான் திமுக இல்லைன்னுவார், அப்புறம் விஜய்ன்னுவார், அப்புறம் சீமான்னுவார். அவர் எந்த கட்சின்னு யாருக்குமே எங்களுக்கு இவ்வளோ வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக பழகுறோம், யாருக்கு ஓட்டு போடுறாருன்னு தெரியாது, எந்த கட்சிக்காரனும் தெரியாது.
கண்டுபிடிக்க
இப்போ அவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னு நம்ம கேட்போம்.
மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளை தான் வெற்றி பெறும்.
கண்டிப்பாக நடக்கும். அது
திமுக நல்லது பண்ணலாம் நிறைய பேர் பேசுகிறாங்களே. இப்போ உங்களுக்கு முன்னாடி பேசினா ராஜு கூட சொன்னார்.
இல்ல, நேரம் பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க.
ம் என்ன நல்லது பண்ணாருன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
ஆனா நாங்க மக்களுக்காக உங்களுக்கு என்ன வேணுமா மக்களுக்கு விடியல் ஆட்சி
கரண்ட் பில் கம்மியாகணும், ரோடு நல்லா இருக்கணும், எல்லாமே கிடைக்கணும். ஐயாயிரரூவா தரேன்னு சொன்னீங்க, ஐயாயிரம் தரல, ஒன்றுமே தரல.
எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஐயாயிரம் ரூபா வந்து தரலன்னா அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு.
ம் ஆயிரம் ரூபாயே தரல நீங்கள்.
ஆயிரம் ரூபாய்க்கே வழி இல்லாம இருக்குது.
ஆயிரம் ரூபாலாம் இல்லை, மக்களுக்கு நல்லா ஆட்சி செய்யறாரு அவரு.
ம் ம்
என்ன சொல்றது, ஃப்ரீ பேருந்து,
ம் ஃப்ரீ பேருந்து ஒன்லி ஃபார் லேடிஸ் தானே?
ஃப்ரீ வந்து மகளிருக்கு மட்டும் தானே தலைவா?
லேடிஸ் மக்கள் மகளிர் தான் முக்கியம்.
ம்
இல்லாத
இப்ப தர முடியாதவங்க போன ஆட்சியில சொல்லிடக்கூடாதுல்ல அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
என்னது?
உங்க துணை முதல்வர் தானே சொன்னார்.
போன ஆட்சியில் இல்லாத போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்க.
இப்போ ஆ
ஆமா, ஏன் நாங்க போன ஆட்சியில வரும்போது ஃப்ரீ பேருந்து கொடுக்கல, இப்ப கொடுத்துருக்கோம்ல, அதுக்கு என்ன பதில்?
இப்போ இப்போ ஏன் அது கொடுக்க மாட்டீங்க?
அவங்கள அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்கல்ல,
அதையே திருப்பி திருப்பி இலவசம் வேணான்றீங்க, இப்ப இலவசம் நீங்களே ஏன் கேக்குறீங்க?
அப்ப ஏன் கொடுக்க சொன்னீங்க?
அப்ப கேட்டோம்பா, இப்ப நாங்க வேற மாதிரி
அப்ப அப்ப
அப்போ மாற்றி மாற்றி பேசுகிறீங்க.
சொல்றோம், மா- மாத்தி பேசலாம்.
எதிர்கட்சி மாத்தி மாத்தி பேசுங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போறோம். இலவசம் இல்லாம மக்களுக்காக நாங்க இப்ப உழைக்கிறோம்.
இது ஓட்டுக்காக பண்றீங்களா?
அதாவது இலவசத்தை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாத்துறீங்க.
இல்ல சார்,
இலவசமே கொடுக்கலையே, நான் தான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலையே.
அதான் நடந்துட்டு இருக்கு இப்ப, அதான் நடந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல இப்போ அடுத்த
இல்ல, இப்ப நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோமா?
அப்ப அடுத்தது இலவசம் அறிவிக்க போறீங்க.
என்ன இலவசம் அறிவிக்க போறோம்?
இருபத்தாறுல அறிவிக்கிறீங்களா இல்லையா பாருங்க.
அறிவிக்கிறீங்க இல்லையா பாருங்க.
இல்ல அடுத்த
இருபத்தாறு பொங்கல் அப்போ நீங்க காசு கொடுக்கலன்னா என் பேரை மாத்திக்கிறேன் நான்.
ஆ. என்ன காசு? என்ன காசு கொடுப்போம்?
பொங்கலுக்கு
உங்களுக்கு?
பொங்கல் இனாமா இருபத்தாறுல
ஆமா, அடுத்த இருபத்தாறு
ஆமா,
அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுப்பாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா கொடுப்பீங்க,
election election வரப்போது
அறிவிப்பீங்க.
இப்ப கொடுக்காததான் அப்ப கொடுப்போம்.
கொடுப்பீங்க,
கொடுப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்பாங்க.
கொடுக்க மாட்டோம், கண்டிப்பா கொடுக்கல,
இல்ல அதுக்காக அதுக்காக தான் ஓட்டுக்காக கொடுப்பீங்க.
ஓட்டுக்காக கொடுப்பீங்க.
அதுக்காக தான் இந்த
கொடுக்க மாட்டோம். நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி
கண்டிப்பா கிடையாது.
எலெக்ஷனுக்காக தானே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல
நான் நீங்களே மக்களை டவுன் ஆக்குறீங்க.
பண்றீங்க.
அப்படி பாத்தீங்கன்னா ஆ
நாங்கள் மக்களை டவுன் ஆக்கல, நீங்கள் பண்ணுறதை நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய கருத்து அது. ஆனந்த் அவர் பேரையே மாற்றிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் கொடுக்கலன்னா.
பாத்துருவோமா? பெட்டு தானே அது.
கொடுத்துட்டா
கண்டிப்பா
கொடுக்க மாட்டோன்றோம், கொடுத்துட்டான்றதுல கொடுக்க மாட்டோம்.
இல்ல, அவரு அவருடைய கருத்து
இலவசமே
கொடுப்பீங்க கண்டிப்பா.
கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்க
இருக்காதுன்றீங்க.
வேற
போகுது எலெக்ஷனு. அதனால கண்டிப்பா
அப்படி இலவசமே இருக்காதுன்றீங்க.
ஆ?
அறிவிப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க.
இலவசமே இருக்காதுன்றீங்க. அப்போ இருபத்தி ஆறுல
அதை இந்த இவன் கொடுத்தா என்ன ஆயிட போகுது உங்களுக்கு?
இந்த இருபத்தாறு பொங்கல் இனாம் கிடையாது.
இந்த இலவசம் ரெண்டு கட்சி கொடுத்து கொடுத்து தான் நாடே குட்டிச்சோரா இருக்கு.
நாடே கெட்டு.
குட்டிச்சோரா போச்சு. மெயின் அதுதான்.
சரி, நீங்க மாற்றம் கொண்டு வரணும்ன்றீங்கல்ல, இருபத்தாறுல என்ன நடக்குதுன்னு பாத்துருவோமா?
கண்டிப்பா மாற்றம் கொண்டாடணும்.
விஜய் தான் வருவாரு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏபிசிடி தெரியாத ஆள் வரவே முடியாது.
ஏ ஏபிசிடி தெரியாதுன்னு எப்படி சொல்றீங்க?
எப்படி வருவாரு? கண்டிப்பா தெரியாதுங்க.
எப்படி தெரியாதுன்றீங்க?
அவர் எதோ இப்ப நடந்த நாட்டோட நிகழ்ச்சியில எதுல வந்து வெளியில வந்து என்னென்ன செஞ்சிருக்காரு?
நாட்டோட என்ன செய்யணும்?
ஏங்க அவர் வீட்டை விட்டு வெளில வந்தாலே கும்பல் சேருதுங்க.
நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல,
எங்க வர சொல்றீங்க?
அதனால உள்ளயே இருப்பாரா?
அவருக்கு அவருக்கு
வருவாரு, வருவாரு.
அரசியலுக்கு வந்துட்டாங்கல்ல, அரசியலுக்கு வந்தாச்சா? வந்தாச்சுல்ல, நீ ரோட்டுக்கு வா, மீட்டிங் போடு, நாலு பேரை சந்தி,
ரோட்டுக்கு எதுக்கு வரணும்?
ஆ
செய்தியாளரை சந்தி,
எதுக்கு எதுக்கு
இல்லை, நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே கும்பல் வருதுன்றீங்க.
ஆ
எம்ஜிஆருக்கு வராத கும்பலா, கலைஞருக்கு வராத கும்பலா, ஜெயலலிதாவுக்கு வராத கும்பலா, அவங்களாம் வரலையா வெளியில்?
ஆ வராத கும்பலா, ரஜினிக்கு வராத கும்பலா இப்ப எடுத்துக்கோங்க.
இப்ப வெளியில வந்தோம்னா இப்போ ஒண்ணு அல்லு அர்ஜுன் பிரச்சனை நடந்தது.
ஆ
அவர் வெளியே வந்தோடனே என்னாச்சு பாத்தீங்களா?
அது சினிமா தேட்டருங்க. அது
சினிமா தேட்டரா இருக்கட்டும், அதே கிரேஸ் இங்க இருக்குல்ல அவருக்கு.
இப்ப நீங்க மாநாடு போட்டீங்களா? முதல் மாநில மாநாடு, முதல் மாநாடு போட்டீங்கல்ல, அப்ப லட்சக்கணக்கான பேர் வந்தானா?
நீங்க முதல்ல பர்மிஷன் கொடுப்பீங்களா அவர் வெளியே வந்தா? ஆமா, அது அதுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு?
அதெல்லாம் முறைப்படி தாங்க நடக்கணும்.
எங் எப்படி?
அவர் கேட்ட உடனே கொடுத்துருவோமா?
ஆ, அதான் கொடுக்கவே மாட்டீங்களே,
கொடுக்க முடியாது. கொடுத்தோம்ல, கடைசியா
கொடுத்து நடந்தது இல்லை,
நீங்க கொடுக்கவே மாட்டீங்க.
போராடி வாங்குனீங்கல்ல, நடந்தது
கொடுத்து நடந்தது இல்லை.
எப்ப எவ்வளவு நாள் கழிச்சு கொடுத்தீங்க?
இல்ல.
இங்க அடக்க அடக்கம் தான் வளரும். இன்னும்
ஆ,
வளருங்க பாப்போம்.
டிவிக்கு
நீங்கள் வெளியில் வந்தால் தானே வளருவீங்க அப்படின்றது தான் மக்களுடைய குற்றச்சாட்டு.
வளரவே வளராதுங்க. நீ என்னைக்கு மக்களை வந்து பார்க்காம
வெளியில வரலாம் தலைவரே, வெளியில வரணும்னா அவங்க அரசியலை இவர் பண்ணணும்னு அவசியம் இல்லையே.
விஜய் அரசியலே வேற மாதிரி இருக்க போகுது பாருங்க.
இது வந்து அரசியலே வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி தான் இருக்கும். அவர் திருப்பி சினிமாவுக்கு போயிடுவாரு, வேற மாதிரி தான் இருக்கும்.
இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, இப்ப வந்து ஒரு நிவாரணம் கொடுக்குறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் வருவாரு.
நிவாரணம் கொடுக்கும் போது இவர் திருவண்ணாமலை போல, ஆனா அங்க யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களும் கூட்டின்னு வந்து கொடுத்தாரா?
எவ்வளவு பெட்டு? ஒரு சீட்டு கூட வாங்க
அது
நானும் சொன்ன மாதிரி நானும்
மாட்டாருங்க.
வந்து புதுமை தானே அது.
பேரை மாத்திக்கிறேன்.
அந்த மாதிரி யாரும் செய்யலையே.
வரலன்னா வராரு.
அவர் தனித்து நிக்க போறாரா, கூட்டணி வைக்க போறாரா?
நான் நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் பேசுனீங்கன்னா மக்களுக்கு புரியாது.
இல்ல, தனித்து போட்டியிட போறாரா, கூட்டணி வைக்க போறாரா விஜய்?
ஒருத்தர் கருத்துக்கு ஒருத்தர் கருத்து மறுப்பு. ம்
அவர் போக போக தான் முடிவு எடுப்போம்.
அது கூட வந்தா கூட்டணி வச்சுப்பாரு.
போக போக தான் முடிவு எடுப்போம்.
போக போக தான் நெருக்கத்துல தான் தெரியும் முடிவு.
என்ன என்ன தெரியும்?
சார் சார் திமுக தனித்து போட்டியிடுமா கூட்டணியில் போட்டியிடுமா?
கூட்டணியா இல்லை தனித்து நிற்பாரா?
கூட்டணியில தாங்க போட்டியிடும்.
யார் கூட்டணிக்கு வருவா?
இப்ப இருக்க கூட்டணி அப்படியே ஸ்ட்ராங்கா வச்சிருப்பாங்க.
இல்ல சார், வராது.
உடைஞ்சதுன்னா உடைஞ்சதுன்னா
இல்லையே, இப்போ கம்யூனிஸ்ட் வெளியில் போகிற மாதிரி வந்துட்டாங்க.
போற மாதிரி சீன் இருக்க போக விட மாட்டோம்.
இல்ல, இவ்வளவு நாளா வாய் திறக்காத கம்யூனிஸ்டும் சரி விசிகாவும் சரி இப்போ ஆல்ரெடி வாய் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் தலைவர்.
திறந்திருக்காங்க.
ஆமா,
எதுக்காக? ஆட்சி அதிகாரத்துக்காக, பங்கு கேட்கறதுக்காக.
அதிகாரம். அப்போ அதிகாரம்.
அந்த மாதிரி ஒரு இது விஜயால வந்தது. அது கரெக்டுங்களா?
ஆமா,
அதுதான் சொன்ன ட்ரெண்ட் செட்டர் அவர் தான்.
அந்த இது நடக்காது.
விஜய்னால தானே இப்ப வந்தது.
கூட்டணி, இந்த கூட்டணி இருக்குங்க. ஆனா இருநூறு தொகுதிக்கும் அதிகமா டிஎம்கே வின் பண்ணுது.
இப்படிதான் ஒருத்தர் சொன்னார், மோடின்னு ஒருத்தர், நானும் நானும் ஒரு தொகுதியில் ஜெயிப்போம்னு. கடைசியில் அவர் நிலைமை எப்படி ஆச்சுன்னு பாத்தீங்களா?
ஆனா வந்தாரா? அவர் ஆட்சி அமைச்சாரா?
வந்தாரு. ஆனா அவர் முதல்ல இருந்தே கூட்டணி ஆட்சி தான் அமைச்சுன்னு இருக்காரு திமுக.
ஆமா, இவங்க அதே தாங்க. நாங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லலையே நாங்க.
அப்ப இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைப்பீங்களா? அப்ப இந்த முறை கூட்டணி ஆட்சிக்கு அதிகாரம் கொடுப்பீங்களா கூட்டணிக்கு?
அதிகார கூட்டணி இருக்காதுங்க, கூட்டணி ஆட்சி இருக்கும்.
இல்லையே, ஆல்ரெடி வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாரும்.
அவங்களோட உரிமைங்க அது கேட்கறது. அது அவங்க உரிமை கேட்பாங்க,
இல்ல, முன்ன விட இப்ப ரொம்ப ஃபோர்ஸா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொடுக்கட்டும், போக மாட்டாங்க.
இல்ல இது வரைக்கும் ஆனா ஆனா இது வரைக்கும் திமுக வாய் திறக்கல.
இந்த கூட்டணி
நாங்க கூட்டணி வைப்போம், ஆனா அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம். இது வரைக்கும் இது வரைக்கும்
ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட்டணி ஆட்சி தாங்க, கூட்டணி தாங்க. யார் ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கூட்டணி இல்லாம ஆட்சி எங்கேயுமே இனிமேல் நடக்காது.
இப்போ இங்க சென்ட்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து
முதல்ல முதல்ல இவரை பற்றி அறிமுகப்படுத்தினேன். இவர் வந்து கமலஹாசன் கட்சியில் கவுன்சிலர் நின்னவர். இப்போ வந்து மாறுபட்ட கருத்து உடையவராக பேசின்னு இருக்கார். சொல்லுங்கள். இப்போ நடிகர் நடிகராக இவர் ஜம்ப் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை,
கமல் ஒரு நடிகர் அங்கே இருந்தார், இப்போ விஜய் ஒரு நடிகர் அங்கே போயிட்டாரு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. இப்போ வந்து பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல கூட்டணி ஆட்சி அமைக்குதுன்னா அவங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் கொஞ்சம் பங்கு தராங்க. இங்க மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறாங்க?
நீங்கள் தவறாக பேசுகிறீங்க. அதாவது பிஜேபி ஃபுல் மெஜாரிட்டியாக வந்தப்போ கூட தன்னுடைய கூச்சி கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு அதிகாரத்தில் பங்கும் மினிஸ்ட்ரியும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதான் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு புதுசு இல்லை. திமுகவும் அண்ணா திமுகவும் மட்டும்தான் இங்கே வந்து அதிகாரத்தை ஐம்பது வருடமாக அவங்க மட்டுமே அனுபவிச்சு வந்ததுனால அவங்க இது வரைக்கும் பகிர்ந்து கொடுத்ததில்லை.
ஆனா அதே இவங்க வந்து அங்க ஆட்சியில வந்து பங்கு இது ஒரு ஒரு சீட் வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கும்போது அவங்க கேட்டு வாங்குறாங்களே, எனக்கு இது வேணும் அது வேணும்ட்டு.
இப்போ தலைவர் ஒண்ணே ஒன்று, வாஜ்பாய் ஆட்சியில் வந்து கூட்டணி தர்மம்னு சொல்லி அவங்க மினிஸ்டர் போஸ்ட் எத்தனையோ வாங்கினாங்க டிஎம்கேல.
அதே தான் விசிகா பண்றாங்க. ஆமா,
அவங்க என்ன சாதனமோ சாதிக்கணுமோ சாதிச்சுக்கினாங்க. அந்த மாதிரி நடந்தது. பிஜேபியில கொடுத்தாங்க, கொடுக்காம இல்லை. இப்போ இருக்கிற ஆட்சியில் வந்து சிலது தரமாட்டாங்கன்ற மாதிரி அவர் குற்றம் வைக்கிறார்.
ம்
குற்றம்லாம் வைக்கல, குற்றம்லாம் வைக்கல.
வேற ஒன்றும் இல்லை.
சென்ட்ரல்ல அவங்க தான் ஆட்சியிலையும் அந்த மினிஸ்டர் போஸ்ட் தரும்போது இங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். இப்ப டிஎம்கே அங்க, ஆமா, நீங்க ஏன் இங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அதுக்கு அவர் திமுக ஆதரவாளர் தான் பதில் சொல்லணும்.
அங்க மட்டும் இப்ப இவங்களும் அங்க கூட்டணியா இருந்தாங்கன்னா அந்த டைம் எத்தனையோ மினிஸ்டர் போஸ்ட் கேட்டு சண்டை போட்டு வாங்கியிருப்பாங்களே, இல்லைன்னா ஆட்சியை கவுத்துருவாங்க.
கவுக்க மாட்டாங்க.
அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக ஆதரவாளராக அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாங்கள் ஃபுல் மெஜாரிட்டி வருவோம்பா, நாங்கள் எதுக்கு தரணும், நாங்கள் எங்களை மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
மெஜாரிட்டி
இப்போ அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல அண்ணா திமுக வந்ததுன்னா அவர் அண்ணா திமுக போயிடுவாரா? அவர் பச்சை வந்தின்னு சொல்ல வரீங்களா?
மக்கள் பச்சோந்தின்னு சொல்ல வரல தலைவரே, மக்கள் வந்து மக்களோட தீர்ப்பு அவர் ஏத்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ
நீ இந்த மக்கள் இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்களா, நான் ஏத்துக்கிறேன்.
உங்களுக்குன்னு ஒரு கருத்து இல்லை. அப்போ எதுக்கு டார்ச் லைட்டை வச்சு டிவிலாம் உடச்சுன்னு இருந்தீங்க?
கொள்கை கொள்கை இல்லை தலைவர.
அப்போ ஏன் டார்ச் லைட்டை வச்சு டிவி உடைச்சிங்க?
மக்களோட தீர்ப்பு வந்து இது மக்களுக்காக தானே அரசியல் கட்சி நடக்குது.
கேபிள் டிவி சரியா தெரியலன்னு வச்சுக்கோங்க.
நான் என்ன கேட்கிறேன், அரசியல் கட்சிங்கிறது வந்து மக்களுக்காக தான். மக்கள் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதுக்கு தலை வணங்குறாங்க. அது யாரா இருந்தாலும் தலை வணங்கி தான் ஆகணும்.
அது எல்லாரும் வணங்க தாங்க செய்கிறோம், நாங்களும் வணங்குறோம்.
ஆமா, அதுதான் நடக்குது.
யார் கவர்மெண்ட்டோ அந்த கவர்மெண்ட்டுக்கு மரியாதை கொடுக்குறோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமா, அவ்வளவுதான், அதுதான் நடக்குது. ஆமா, அடமானம்லாம் வைக்கல, அடமானம்லாம் வைக்கல.
நீங்கள் போய் அடமானம்ல வச்சுருக்கீங்க, ஒரு எம்பி சீட்டுக்கு அடமானம் வச்சுருக்கீங்க. ஆ அப்போ ஏன் நீங்கள் வந்து அப்போ ஏன் கமலஹாசன் கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு வந்துட்டீங்க?
அதெல்லாம் அது வந்து சரி, மக்கள் மக்கள் இந்த டைம் நான் வரலையே, நான் எங்க வந்தேன்?
ஆ அப்போ ஏன் விஜய்க்கு ஆதரவாக பேசுறீங்க? கமலை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க.
விஜய்க்கு ஆதரவாலாம் பேசல, சா நான் பொதுவா பேசுறேன்.
ஆ என்ன பொதுவாக
யாராவது புதுமைகள் செஞ்சா நல்லா இருக்கும். ஒரே இடத்துல நின்று ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுறோம்.
புதுமை செய்யணுன்றீங்க, அப்புறம் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கம் போயிடுவோன்றீங்க.
யா யார் ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கிறாங்க நீங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றதை விட மக்கள் வந்து ஒரு பக்கமா ஒரு ஒரு மெஜாரிட்டி பீப்புள் வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னா இந்த ஊரோடு ஒத்து வாழ்ன்னு சொல்லுவாங்க.
வித்தியாசமா இருக்கு. புதுமை செய்கிறவங்க நின்று ஃபைட் பண்ணணும். அப்படி நடக்கலையேங்க, அப்படி நடக்கலையே.
அந்த ஊரோட தான் ஒத்து வாழணுமே தவிர நான் இல்லை எதிர்த்து
அப்பனா அவங்க கட்சியில யாரும்
ஒரு ஒரு
நிற்பேன்.
வச்சிருக்க கூடாது.
பர்சன்ட் தான் எக்ஸ்ட்ரா ஓட்டு வாங்கியிருக்காங்க திமுக வந்து கவர்மெண்ட் அமைச்சிருக்கிறது ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ தான்.
யாரு? ஆனாலும் மெஜாரிட்டி அவங்க தானே, ஆட்சி அவங்க கையில தானே இருக்கு, மக்களோட சப்போர்ட் அவங்களுக்கு தானே இருக்கு.
இப்படி பார்க்கக்கூடாது இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை தானே நீங்கள் பதிவிடணும்.
எங்களோட கருத்து இருக்கட்டும் சார் தலைவரே, மக்கள் வந்து நீ இப்படிதான் இருக்கணும்னு சொன்னா நாம எப்படி ஊரோட ஒத்து வாழ்ந்து தானே போக முடியும்? அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது.
அடுத்தது வந்து திரு சங்கர் அவர்கள், உழைப்பாளி. அவர் வந்து சீமான் கட்சியினுடைய தீவிர ஆதரவாளர், தமிழ் பற்றாளர். அவர் இப்போ உங்க கருத்து சொல்வார் சீமானுக்கு ஆதரவா.
ஒரு முதலமைச்சர் வந்து தமிழர் தான் வரணும்னு நினைக்கிற ஒரு கட்சி அமைப்பு
எடப்பாடி அவர்களும் தமிழர் தானே?
தமிழர். அது நடுவில் அது ஒரு ஒரு
கமலஹாசனும் தமிழர் தானே.
ஆ
அவர் இருந்தாலும் அவர் மெஜாரிட்டியாக வரல.
கமல் கட்சி கூட ஏன் கூட்டணி வைக்கல நீங்க? ஏன் அவர் கூட சேர மாட்டீங்க?
அது இல்லாமல் அவர் எந்த கட்சிக்கும் அலைன்ஸ் போகாமல் தனியாக இருந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு கட்சி.
ஆனால் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் பேசினே இருக்காரே.
மாறும்.
ஒரு நாள் ஒன்று பேசுகிறார், இன்னொரு நாள் இன்னொன்று பேசுகிறாரே.
மாறுப அது சீமான்னாலே அதுதான்.
ஆ
இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார்.
நாளைக்கு வந்து பேசுவார்.
கட்டிங் வந்தா ஒன்று பேசுவார், கட்டிங் வரல.
நீங்க வந்து இங்க பாருங்க, ரஜினியை வந்து கர்நாடகாரரு வேற ஊருக்காரருன்னு சொன்னீங்க.
ம்.
உடனே என்ன பண்ணாரு, கமல் வந்துட்டாரு. அவர் என்ன பண்ணீங்க, சினிமாக்காரர் நீங்க. அப்ப நீங்க யாரு?
அவரும் சினிமாக்காரர், இவரும் சினிமாக்காரர்.
நீங்களும் சினிமா. இங்க இங்க நிறைய பேர் கூத்தாடி சினிமாக்காரங்கன்னு சொல்றீங்களே, இப்ப அரசியல் பண்றவங்க யாராவது ஒருத்தர் இல்ல இல்ல கலைஞர் வந்து கதை கட்டுரை எழுதி அவரும் ஒரு சினிமாக்காரர் தான்.
இப்போ நீங்கள் கமல் சொன்னீங்கல்ல,
அண்ணாதுரையா அப்படிதானங்க.
அண்ணாதுரையும் கதை எழுதி தான் வந்தாரு.
கதை யோசனை எழுதுனவன் தான் சினிமாவுக்கு எல்லாருமே.
அதாவது நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், காமராஜர் வந்து மட்டும், காமராஜர் வந்து ஒரு பொது பொது மனுஷன், அவர் சினிமா சம்மந்தம் இல்லை. இந்த சினிமா ரூட்டுக்கு மாத்தினது யாரு? இதை வந்து சினிமா வழியில திருப்பி விட்டது யாரு? அரசியலை
சினிமாக்காரங்க
யார் நீங்க தான் சொல்லுங்க.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் கலைஞர்.
கலைஞர் தான்.
கலைஞர் தான்.
கலைஞர் கலைஞர்
அவர் தான் இந்த சினிமா வழியில திருப்பி விட்டுட்டு இப்ப அவங்களே வந்து கூத்தாடிக்கு எப்படி ஓட்டு போடுறீங்கன்னு கேக்குறீங்க. இது என்ன நியாயம்? அது
யார் கேட்குறா?
அவங்க தான் கேக்குறாங்க.
யார் கேட்டது?
அவங்க தான் கமல் வரக்கூடாது அவர் கூத்தாடின்றாங்க. இப்ப விஜய் வந்தோடனே அவனையும் சொல்லுவாங்க, அவரையும் சொல்லுவாங்க.
அப்படி இல்ல, முதல்ல சிவா எம்ஜிஆர் தான் முதல்ல சினி ஃபீல்ட்ல இருந்து உள்ள வந்தவர்.
கிடையாது கிடையாது. சினி ஃபீல்ட்ல இருந்து அண்ணாதுரை வந்தாருங்க. அவர் ஒரு இவர் கலைஞரை வந்து நம்ம கூட சேர்த்துக்கிட்டு கட்சி நடத்தினாருங்க.
அண்ணாதுரை வந்து சினி கதை வசனம் தான் எழுதினாரு கலைஞர்.
ஆக்டரா வந்தது எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் வந்து அப்புறமா உள்ள கொண்டு வந்தாங்க.
ஆமா, ஆக்டரா வந்து
எம்ஜிஆர் தான்
இப்ப
எம்ஜிஆர்
சினிமா ஃபீல்ட்ல இருந்து முதல்ல வந்தவர்.
இப்ப இவங்க எல்லாம் இப்ப இவங்க இந்த இந்த அரசியலை வந்து இப்படி திருப்பி விட்டது யாரு சொல்லுங்க? அரசியலை இப்படி திருப்பி விட்டு அந்த அந்த பேஸ் அப்படியே ஸ்ட்ராங் பண்ணி அந்த ரூட்லயே நிக்க வச்சுட்டாங்க. அது பண்ணது யாரு?
அவங்கவுங்க சுயநலத்துக்கோசம் பண்ணது.
வேற எந்த எந்த துறையில இருந்து முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வா முதல் எல்லா இந்தியா ஃபுல்
இதை நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் பேசுறீங்க, எல்லாம் இந்தியா ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கு.
எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது.
இந்தியா கிடையாது கிடையாது கிடையாது.
கேரளா எடுத்துங்க,
இப்போ
ஏன் இதை எடு, ஆந்திரா வீடு, ஆந்திரா வீடு,
கேரளால என்ன மோகன், கேரளா மோகன் நல்லா இருக்காரு, மம்முட்டி ஆகுறான்.
தமிழ்நாடும் ஆந்திராவும் தான் ரெண்டுமே கூத்தாடிங்க அதுன்றாங்களே, அதுல சார்ந்து வந்த
அது கதை என்னன்னா, சினி ஃபீல்டில் வந்து முதல்ல எல்லாம்
கேரளான்றதே டிஃப்ரெண்ட்.
கட்சிகள்.
பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
கேரளாவும் வந்துருச்சு. இப்ப வந்தாரு யார் அவரு? கேரளா சுரேஷ் கோபி யார் கேக்கா?
சுரேஷ்.
அவர் சினி ஆக்டர் தான்.
முதல்ல
இல்லை அவர் த
ஒருத்தர் ஒருத்தராக
எம்பி
இல்லை அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு
வருவாங்க.
தனி கட்சி கட்சி அவ்வளவுதான்.
வரலையே, அவர் ஒரு கட்சியில ஜாயின் ஜாயின் பண்ணி தானே வந்திருக்காரு.
இப்போ காமராஜர் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களோட மனநிலை, ஒரு நிமிஷம் இருங்களேன்.
ஒரு எம்பி அவர். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
காமராஜர் காலத்துல மக்களோட மனநிலை எப்படி இருந்ததுன்னா, அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா சுத்தி இருக்கிறவங்கள பார்ப்பாங்க. இதுல யார் வந்து நம்மளுக்கு நல் அந்த அவங்க பாரு பொதுப்படையா யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாம சண்டை போடாம அமைதியா வாழ்றவங்க ஒரு சிலர் இருப்பாங்க.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, காங்கிரஸ்காரங்களே இப்போ நடத்துகிற ஆட்சியை வந்து காமராஜ் ஆட்சின்னு தானே பாராட்டியிருக்காங்க காங்கிரஸ் தலைவரை.
காமராஜர் ஆட்சியா?
ஆமாம், காங்கிரஸ்காரங்களே சொல்லியிருக்காங்களே.
அது அவங்க சும்மா அவங்களுக்கு ஏதோ சொல்லணும்னு தோணிருக்கு சொல்லியிருக்காங்க, அது உண்மை கிடையாது.
சொன்னதை மறந்துட்டாரு.
அவர் சொன்னவர் வந்து உண்மை கிடையாது. அது இப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாத்தியாரை போய் பார்ப்பாங்க. வாத்தியார் நல்லா கிளாஸ் எடுக்கிறாருன்னா தலைவரை நீங்கள் எம்எல்ஏ நெல்லுங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் ஒரு எம்எல்ஏவை வந்து தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நிற்க வைப்பாங்க.
அந்த காலம் இருந்தது. அதே மாதிரி அந்த ஊர்ல யார் நல்லவங்கன்னு பார்த்து நீங்க நில்லுங்க எம்எல்ஏக்கு, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி அந்த மக்களா போய் அந்த எம்எல்ஏவை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ, அவனுக்கு மாசு இருக்கா, நல்லா கொடி பிடிச்சிட்டு வராங்களா, கார்ல வரானா, பந்தா வரானா.
ஃபேஸ் வேல்யூன்னு சொன்னோன்னே தான் நான் வருது. இவர் வந்து திரு ஆனந்த் அவர்கள், தீவிர ரஜினி ரசிகர். நாங்கள்லாம் ரஜினியை லென்ஸ் வச்சு தேடின்னு இருக்கோம். வரேன் வரல வர்றேன் வரலன்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். இப்போ
அவர் தான் கிளியரா சொல்லிட்டாரு, நான் வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்னத்துக்கு அவர் அது எப்போ அது எப்போ எப்போ சொன்னாரு?
அப்போ அப்புறம் ஏங்க வரேன்னு சொல்லிட்டு பல பேருடைய வாழ்க்கையை அழிச்சிங்க? நீங்கள் சொல்லி பல பேர் வேலையை விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியாக சுற்றிக்கிட்டு ரஜினி போஸ்டர் வச்சுக்கின்னு ஒட்டிக்கின்னு சுற்றின்னு இருந்தாங்களே.
வந்த வந்த விஜயகாந்தை பார்த்தே அவர் பின்னாடி போயிட்டாரு ரஜினி.
ம் விஜயகாந்த் பார்த்தேவா?
ஆமா, இவரு இவரு நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
சரி, உடம்பு சரியில்லை எனக்கு, கிட்னி ஃபெயிலியரு, அந்த ஃபெயிலியர் இந்த ஃபெயிலியர்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் சினிமா மட்டும் சண்டை போட்டு நடிச்சுன்னு இருக்கீங்க?
அதே அதே தான் வரும், அதே தான் அவருக்கும், அதே தான் வரும். சினிமா வந்து ஆக்டிங் தானே, அது அது வந்து தொழில் தொழில்.
பணம் வருதுன்னு நடிக்கிறீங்க. ஆ
அவரு பணத்துக்கு பணத்துக்காக ஆக்ட் பண்றாரு சொல்லிங்க. அவர் செய்யற எவ்வளோ எவ்வளோ நல்லது இருக்குது.
ஃப்ரீயாக பண்ணுறாரா? இல்லை ஃப்ரீயாக நடிக்கிறாரா?
ஏங்க அவர்னால ரெண்டாயிரம் குடும்பம் வாழுதுங்க,
அவர் எத்தனை அவர் எத்தனை கோடி சம்பாதிச்சுட்டு போகிறாரு?
அவரு அவரு வந்து நல்லது பண்ணல, ரசிகர்கள் வந்து நல்லது பண்றாங்க, அவருக்கு பேர் போயின்னு இருக்கு.
சம்பாதிக்கிறாரு ரெண்டாயிரம் குடும்பம்.
ஆ ஆ இவர் வந்து திரு பிரகாஷ் அவர்கள்,
இதுதான் நடக்குது.
வணக்கம்.
தீவிரமான அதிமுக ஆதரவாளர்.
அப்படிலாம் இல்லை, அதிமுகவும் இல்லை, டிஎம்கேவும் இல்லை.
ஆ ஆ
ஒரு மாற்று அரசியல் வரணுன்றது தான் என்னுடைய ரொம்ப நாள் ஆசை.
மாற்று அரசியல்னு இப்போ நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
எனக்கு ம- மனப்பூர்வமாக பண்ணோன்னா பிஜேபி தான்.
ஆ
பிஜேபி தாமரை தமிழ்நாட்டில் மலர்ந்து அப்படிலாம் கிடையாது.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லவே இல்லையே. ஆ
பல அதாவது ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய சென்ட்ரல்ல இருந்து வரக்கூடிய ஆட்சி பிஜேபி ஆட்சி. அது தாமரை தாமரை மலரும் மலரும்னு சொல்கிறாங்க.
ம்
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியோட அது மலர்ந்தே தீரும்.
தமிழ்நாட்டுல எப்படி இது மாதிரி ஜோக்கெல்லாம்
ஆமாம்,
எப்படி ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மிகப்பெரிய ஜோக் எதுன்னா இதுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் நீங்க ஒன்னா பாருங்க,
ஏதோ ஒரு அஞ்சு எம்எல்ஏ ஆறு எம்எல்ஏ வருவாங்கன்னா சந்தோஷப்படலாம்.
இது எப்படி சரி, உங்களோட
மலர் தாமரை கண்டிப்பா
பிஜேபி
உங்களோட விருப்பமா
மலரும்.
தமிழ்நாட்டுல வந்து ஏத்துக்க
உங்களோட
ரெண்டாயிரத்தி
தாமரை வந்து குளத்துல மலருங்க, இங்க மலருமா தமிழ்நாட்டில்?
முடியாத ஏத்துக்க முடியாது.
தாமரை மலரும். மலர்ந்ததுனால தான் இந்தியா இன்னைக்கு வந்து வல்லரசு நாட்டுல ஒரு லெவல்ல இருக்குது.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட், நான் தமிழ்நாடு பத்தி சொல்லுங்க.
ஆமா,
நம்ம பேசுறது இப்ப தமிழ்நாட்டோட சுச்சுவேஷன் தான்.
தமிழ்நாட்டு சுச்சுவேஷன் தான். ஏதோ ஒரு நாலு எம்எல்ஏ வருவாங்கன்னா சந்தோஷப்படுவோம். ஆட்சி வந்து
அதோ ஏதோ ஒரு ஒரு கூட்டணி வச்சு வரணும்.
சரி,
வருவேன்றீங்களா?
பிஜேபி
தமிழ்நாட்டை பொறுத்த
இல்ல இல்ல
வர்றதே கஷ்டம் தமிழ்நாட்டுல.
வரைக்கும்
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
பிஜேபி வர்றதே கஷ்டம் தமிழ்நாட்டுல.
ஆமா,
கூட்டணி கூட்டணி ஆட்சி தான் கண்டிப்பா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கூட்டணி ஆட்சியில பிஜேபி கண்டிப்பா அங்க வந்துடும்.
ஏன் வராதுன்னு சொல்றீங்க நீங்க?
பிஜேபி அது கண்டிப்பா வராது தமிழ்நாட்டுல.
வர்றது வாய்ப்பே கிடையாது.
அதான் என்ன காரணம்?
வராதுன்னா என்ன வராது?
நீங்க
வராதுக்கு காரணம்
நீங்க ஒன்னா பாருங்க.
இல்ல இல்ல நீங்க அறுபது ஆண்டுகள் காலத்தை எடுத்து பாருங்க, பாத்தீங்கன்னா வர்றதுக்கு இங்க வாய்ப்பே கிடையாது பிஜேபி.
சரி, அறுபது அறு இல்ல இல்ல அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது?
வளர்ந்துருக்கானே.
காங்கிரஸ் இருந்தது.
காங்கிரஸ் இருந்தது, அதுக்கப்புறம்
இப்போ குறைஞ்சு இப்போ பதினஞ்சு வருஷமா என்ன இருக்குது?
தேசிய அரசியல் வேறங்க.
அதை தான் சொல்றேன் நான்.
இல்ல
தேசிய அரசியலுடைய சப்போர்ட் மூலியமா தான் ஒரு ஒரு இது மாநிலமும் வரும்.
பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்களே பிஜேபி.
வாங்கியிருக்காங்க. அது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வேணா இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுங்க, அதை ஏத்துக்கலாம்.
கூட்டணியில் பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்களே.
ஆட்சியே அமைக்கும்ன்றதை ஏத்துக்க முடியாது.
அமைக்குன்றது
ஆட்சி கூட்டணி தான்,
கூட்டணி அமைச்சு அமைக்கணும்னு அவர் சொல்றாரு.
கணக்காக
கூட்டணி மூலியமா தான் வரும்.
கூட்டணி அமை இப்போ திமுகவே கூட்டணி இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாது. அண்ணா திமுக கூட்டணி இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் அமையும். அது யாரா இருந்தாலும் அந்த கூட்டணி ஆட்சியில அங்கம் வகிக்கும் பிஜேபி.
அடுத்தது நான் அறிமுகப்படுத்திடுறேன் மாமா சேகர். அவர் வந்து தீவிர விஜய் ரசிகர். விஜய் தான் முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் வீட்டை விட்டே வெளில வரல. அதை பற்றி அவர் சொல்லுவார். சொல்லு மாமா.
வீட்டை விட்டு வெளியே வரல.
ஆமாம்,
இல்ல, மாற்றம் வரணும். அந்த மாற்றத்துக்காக தான் விஜயை கொண்டாலும் ஒரு புது ஆள் வரட்டுமே.
இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குல்ல.
புதுசா ஒருத்தர் வந்தாதான் மாற்றங்கள் தெரியும். கரெக்ட்.
இவங்களுக்கே ரெண்டு பேருக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மாற்றி மாறி இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம திருப்பி திருப்பி வர வச்சுக்கிட்டே இருக்கோம். இவங்க நம்ம ஏடிஎம்கே விட்டா டிஎம்கே, டிஎம்கே விட்டா ஏடிஎம்கே. ஏன் மாற்றம் வரட்டுமே? ஒரு புது ஆள் வந்து என்ன பண்றாரு பார்க்கட்டுமே. இவங்களுக்கே எதுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கணும்?
வரட்டும் மாமா. நான் என்ன கேட்குறேன், இங்கே இருக்கிற வட்டத்தலைவர் யாருன்னு தெரியல, நகரத்தலைவர் யாருன்னு தெரியல, மாவட்ட தலைவர் யாருன்னு தெரியல, யாருமே தெரியல.
இப்ப அமைச்சிட்டு இருக்காங்க, வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, யாருமே வெளியில் வரதில்லை.
இப்போ இல்ல இல்ல ஏரியாவில இல்ல ஏரியாவில
அவர் மாதிரி அவர் கட்சியில் இருக்கிறவங்களும் யாரும் வெளில வரல.
இல்ல
இந்த
பிரிக்கிறாங்க, பிரிக்கிறாங்க,
இல்ல இல்ல
மாசம் இந்த மாசம் போடுறாங்க.
கொண்டாடுறாங்க, ஆரம்பிச்சாரு.
ஆரம்பிப்பாரான்னு கேட்டீங்க, ஆரம்பிச்சிட்டாரு. கொடியை இது பண்ணுவாரான்னு கேட்டீங்க, கொள்கை கேட்டீங்க, ஒண்ணு ஒன்னா சொல்லின்னு தானே இருக்கிறாரு. அதுக்குள்ள என்ன அர்ஜென்ட் உங்களுக்கு?
இதோ இப்ப இந்த மா மாவட்ட செயலாளர் அனௌன்ஸ் பண்றாங்க.
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குது.
ரஜினி தான் சொன்னாரு, நீங்க உங்க தலைவர் ரஜினி,
இல்ல இல்ல அவர் ஆரம்பிக்கவே இல்லை.
ரஜினி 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 வராது தானே இவர்
நான் வர வர வர
அவர்
சொல்றாரு.
வரேன்னாரு, இது வரலாம் வரல
அவர் தான் கொரோனால பயமுறுத்தி விட்டாச்சே.
ரஜினி தான் வரல, அவரை பத்தி நான் பேசுறீங்க?
அவர் கொரோனா பீரியட் வந்துச்சு இல்ல, அதுல போயிடுச்சு.
வரல. அவரை ஆனா வர விடாம பண்ணிட்டாங்க ஒரு சிலர்.
எங்களுடைய நண்பர் திரு பாலமுருகன் அவர்கள் இப்போ வந்து அவருடைய கருத்தை பதிவிடுவார். சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு election எதை நோக்கி போகிறது அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்கள்லாம் சேர்ந்து. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இப்போ திமுக அலையன்ஸ் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதால அவங்கள பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி அப்படின்ற ஒரு ஒரே ஒரு ஃபேக்டரை வச்சு வின் பண்ணிட்டாங்க. நாற்பது நாற்பது வின் பண்ணிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து assembly election, சட்டமன்ற தேர்தல்.
செங்கலை வச்சு
அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து ரெண்டு மாதிரி முடிவெடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் வந்து வின் பண்ணிட்டார்.
ஆட்சி அமைச்சர்
ஆனால் எழுபத்தொம்போதில் நடந்த அச இது லோக்சபா எலெக்ஷனில்
படுதோல்வி.
இல்லை, எம்ஜிஆரே வின் பண்ணல, ரெண்டு சீட்டு தான் வின் பண்ணார், இவர் தோத்துட்டார்.
அதான்
அப்போ காங்கிரஸும் கருணாநிதி அவர்களும் ரெண்டு பேருமே வின் பண்ணிட்டாங்க. அதை நம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து ஆட்சியை கலைச்சிட்டா நம்ம வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலைஞர் வந்து வேலை பார்த்து ஆட்சியை கலைக்க வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு ஆ மூணு நாலு மாதத்தில் நடந்த மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் அமோக வெற்றி பெற்றுட்டார்.
ரொம்ப முக்கியமா
ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் லோக்சபா எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரியாகவும் ஓட்டு போடுறது தான் நம்மளுடைய பழக்கம்.
மக்களுடைய மனது.
ஸோ கடந்த மூன்று எலெக்ஷனில் தோல்வியே காக்காத தோல்வியே பார்க்காத நம்ம திமுக அலையன்ஸ் வந்து இந்த எலெக்ஷன்லேயும் அவங்க வின் பண்ணுவோம் அப்படின்றது கொஞ்சம் மமதை தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி தான் எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் திமுகவுக்கும் அதிமுக வித்தியாசம் வந்து ஒரு பர்சன்ட் தான் ஓட்டில். ஸோ அந்த ஒரு பர்சன்ட் ஓட்டு அப்படின்றது இப்போ ஆன்டி இன்கம்பன்சி பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் இவங்க ஆண்டுட்டு போனாங்கன்னா அஞ்சு வருஷம் கண்டினியூஸாக ஆண்டுட்டு திமுக அடுத்தது எலெக்ஷனுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து எதிர்ப்பு ஓட்டு நிறைய வரும். அது மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் வரலாம்.
அது அது பிரிய போகுது இல்லை சார். அதுதான் விஜய்க்கு போக போகுது, நிறைய கட்சி பிரிய போகுது, கூட்டணி பிரிய போகுது.
இல்லை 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 மக்களை பொறுத்த இல்லை இல்லை மக்களை நீங்கள் தீவிரமாக ஒரு கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக அப்படி இல்லைன்னா அதிமுக, ரெட்டை இலை இல்லைன்னா உதயசூரியன், இந்த ரெண்டுத்துக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுறவங்க தான் ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் அந்த ஆக்சிலேஷன்லேயே இருப்பாங்க.
ஏடிஎம்கே அதிமுக.
இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த இந்த election முடிஞ்சோடனே அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. எப்பவுமே டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் அவங்க கரெக்டாக ஆண்டு அடுத்த அஞ்சு வருஷமும் ஆட்சிக்கு வர்றது சரித்திரமே இல்லை. அண்ட் அவங்களால முடியாது. ஏன்னா அவங்க பண்ணுற அவங்களுடைய அந்த இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த ஒரு மூன்று நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கெட்ட பேர் தான் நிறைய வந்திருக்கு. முதல்ல அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, நிறைய வாக்குறுதிகள், அதுவும் முக்கியமான வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தான் அவங்க வாக்குறுதியாக கொடுத்துட்டு இப்போ மாட்டிக்கிட்டாங்க.
சரி, இப்போது நம்ம நிறைய நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
அவ்வளோதான்.
மொத்தத்தில் திரு ராஜீவ் உங்களுடைய பதில் என்ன? இப்போ யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க தனிப்பட்ட முதலில்?
தலைவரே, இது வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது தலைவரே.
ம்
மக்கள்லாம் முடிவு பண்ணுறாங்களோ, ஆட்சி மாற்றம் எதிர்பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும், வராமல் இருக்காது.
ம் ம்
ஆனால் நிறைய பேர் வந்து இந்த ஆட்சி வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
இது என்னுடைய கருத்து.
தனிப்பட்ட கருத்து. நீங்கள் சொல்லுங்கள் நெல்சன்.
திமுக தான்
திமுக தான். இவ்வளோ குற்றங்கள் நாங்கள் வச்சாலும் நீங்கள் திமுகலே இருக்கீங்க.
Hundred percent.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் முகிலன்.
இல்லை, இந்த மாதிரி ம- ஒரு சிலர் இருக்கிற இல்லை இல்லை அரசியல் வேஸ்ட்டு கிடையாது.
யாரும் வரக்கூடாதுன்றீங்க, மொத்தத்தில் அரசியலே வேஸ்ட்டுன்றீங்க.
புது புது முகங்கள் வரும்போது தான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ டெண்டுல்கர், இப்போ கிரிக்கெட்டுன்னு எடுத்துக்கோங்களேன். கிரிக்கெட்டில் வந்து கவாஸ்கர் இன்னும் கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? டெண்டுல்கர் இன்னும் கிரிக்கெட் விளையாடினா அப்புறம் டோனி எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்லை விராட் கோலி தெரியுமா? இல்லை அடுத்தடுத்த பிளேயர்ஸ் இன்னைக்கு வந்து ஜெய்ஸ்வால் வராரு, அவர் எப்படி விளையாடுறாரு உங்களுக்கு தெரியுமா?
விளையாடவே முடியாதுங்க கவஸ்கரெல்லாம்.
அது அது சரி, இப்போ நீங்க எம்எல்ஏ, சரி நான் கேட்குறேன், ஈரோடு தொகுதியில எம்எல்ஏ ஆனீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க?
வர்ற பந்தினுடைய வேகத்தில் மண்டை உடஞ்சி போயிடும். அவ்வளோ வேகமாக வந்துட்டு.
ஆஸ்பத்திரியில தான் இருந்தீங்க. நீங்க என்ன எம்எல்ஏ என்ன வேலை செஞ்சீங்க? அந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க நீங்கெல்லாம் எப்படி நீங்க இன்னும் உட்காந்துட்டு அந்த எம்எல்ஏ ஆகி மக்களுக்கு சேவை பண்றேன்னு இறங்கி வேலை செய்றீங்க? மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அரசியல் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் சார். எந்த ஒரு தனி மனுஷனுக்கும் அரசியல் தெரியாம இல்லை. அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா அவங்களுக்கு வழி நடத்துறதுக்கு அவங்களோட டாக்டிஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு கொடுத்தாதான் தெரியும். அந்த மாதிரி சினிமா சினிமாலையும் பாருங்களேன், இன்னும் இந்த பழைய ஹீரோ இன்ன வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி, உங்கள் கருத்து யார் வரணும் அதை சொல்லுங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. புதுசா வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாதான் அவங்களோட தனித்திறமை உங்களுக்கு தெரியும்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் வரணும்?
புதுசா யாராவது வரணும்.
புதுசு புதுசா
புதுசா யார் வந்தாலும் ஓகே தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அஜித் வரலாமா?
யார் வேணாலும் வரட்டுமே, திறமை இருந்தா வாய்ப்பு இருந்தா வரட்டும்ன்றேன் நானு. அவங்க வரட்டும், தப்பே இல்லை.
சங்கர், நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
திராவிட கட்சி வரக்கூடாது, தமிழ் சீமான் இல்லாட்டி விஜய் ரெண்டு பேர் ஏதாச்சும் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓ, சீமான் விஜய்க்கு போயிட்டீங்களா?
ரெண்டு பேர் யாரும் யாரும்
சீமான் கிட்டேருந்து நிறைய பேர் விஜய்க்கு போகிறாங்கன்றாங்க. இப்போ நீங்கள் கூட ஜம்ப் பண்ணுறீங்க,
அவர் திராவிடன்ற பேசினாலும் ரெண்டு பேரும் முரணான வா வாக்குவாதம்
அரை அரை மணி நேரத்துலயே மாறிட்டாரு.
மாறிட்டீங்க.
ஆமாம், மாறலை,
ஆ
மாத்திட்டோம் போ.
மாத்திட்டோம்,
ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒன்று வரணுன்ற
கூட்டணியில் வரணுன்றீங்க.
கூட்டணி இல்லை, தனித்தனியாக தான் வந்தாலும் சரி கூட்டணி.
தனித்தனியாக அப்படி ஒரு முதலமைச்சர் தானே வர முடியும்.
தனித்தனியா வர முடியாது.
அப்போ நீங்கள் விஜய் இல்லைன்னா சீமான் யார் வந்தாலும் ஓகேன்றீங்க.
ஆமாம் ஆமாம், யார் இருந்தாலும்.
நீங்கள் சொல்லுங்கள் ரஜினி.
விஜய் தான், விஜய் தான் வருவார்.
விஜயா? ஆ, வரணும் ஆசைப்படுறீங்க.
வரணும், வரட்டுமே, ஒரு வாட்டி வரட்டுமே, அவர் ஒரு வாட்டி
வரணும் இல்லை, வருவார், அவர் தான் வருவார்.
நீங்கள் நீங்கள் ஓட்டு போட்டாலே எல்லா ஓட்டும் வந்தது, தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு.
வரட்டுமே, தப்பு இல்லையே.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் பிரகாஷ்.
மாற்றம் வரணும்.
ம்,
விஜய் வரணும்,
விஜயின்னு இல்லை, விஜய் இல்லை, எனக்கு மாற்றம்னால டிஎம்கே வரக்கூடாது, ஏடிஎம்கே வரக்கூடாது. அதை தவிர்த்து யார் வந்தாலும் பரவாயில்ல, அது கூட கூட்டணியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மாற்றம், ஆமாம், மாற்றம் வந்தால் தமிழ்நாடு மாற்றமாகும்.
ஆனா வேற ஆள் வரணும், வேற புது ஆள் வரணும்.
சூப்பர். மாமா நீ சொல்லு மாமா.
மாற்றம் கண்டிப்பா வரணும், அது விஜயா இருக்கணும்.
விஜயா இருக்கணும், அது உங்கள் ஆசை. நீங்கள் சொல்லுங்கள் மோகன் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் திமுக இல்லாத எந்த அணி வந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷம்.
ம், அப்படி சொல்லிட்டீங்க. டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து நண்பர்கள் எல்லாருமே மாறுபட்ட கருத்துடைய நண்பர்கள் எல்லாரும் அரசியலை தாண்டி அரசியலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ரசிப்போம். இருந்தாலும் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட இருபது வருடம் மேலே நண்பர்களாக இருக்கோம். நாங்கள் வந்து வேறுபட்ட கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்திருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லாயிருக்கும் அப்படின்றத பாருங்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற முதல்வர் யாராக இருந்தாலும் நம்மளுடைய தமிழக மக்களுக்கு நல்லது நடந்தால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.